ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல மணக்க மணக்க முட்டைக்கோஸ் குழம்பு, அதுவும் நான்வெஜ் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நான்வெஜ் ஸ்டைலில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது முட்டைக்கோஸில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான முட்டைக்கோஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்தளவு எடுத்துக்கங்க. நல்லா முழுசு முழுசாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துங்க. கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் எடுத்துங்க. ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்குங்க. நல்லா ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் முழுசு முழுசாக எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்குங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ ஓரளவு நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஓரளவு நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நாலு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க.
இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் மல்லி, ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, சோம்பு, கிராம்பு, பட்டை இதுவும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த குழம்புக்கு ஹைலைட்டே இந்த மசாலா பொருள் தாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கினீங்கனாவே எல்லாம் நல்லா வணங்கி வந்துருங்க. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. அந்த பேனோட ஹீட்லேயே தேங்காய் துருவல் நல்லா வணங்கி வருங்க. இதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. எல்லாம் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு பேனில் மாற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டு எடுத்துக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேன் எடுத்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்குங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச முட்டைக்கோசையும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக முட்டைக்கோஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியிலேயே முட்டைக்கோஸ் நல்லா வெந்து வந்துருங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டைக்கோஸ் நல்லா வெந்து வந்துருங்க. முட்டைக்கோஸ் இந்த சைஸில் கட் பண்ணிங்கனாவே நல்லா இருக்குங்க. ரொம்ப பெரிய சைஸ் கட் பண்ண வேண்டாங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க முட்டைக்கோஸ் எந்தளவு ரெடி ஆயிருக்குன்னு. முட்டைக்கோஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. நம்ம ரெடி பண்ண விழுது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆற வச்சு எடுத்த விழுதை நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச விழுதை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மிக்சி ஜார்லேயே நல்லா தண்ணி ஊற்றி அலசி அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி இப்போ சேர்த்திக்குங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாங்க, அப்புறம் ரொம்ப குழம்பு தண்ணி மாதிரி போயிடும். தண்ணியெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டு இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க முட்டைக்கோஸ் குழம்பு. ரொம்பவே சூப்பரான சுவையில் முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக சுட சுட முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது சாதம், தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் ஸ்டைலில் முட்டைக்கோஸ் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. Thank you.